வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீண்ட நாட்களுக்கு பின்னாடி சமையல் பதிவுகள் போட தொடங்கியாச்சு.
ரொம்ப சுவையாக கோயிலின் மணத்தோட ஒரு சர்க்கரை பொங்கல் செய்யலாம் வாங்க. அப்படியே மழைச்சாரல் மாதிரி கொஞ்சம் முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் சேர்த்து சீரக சம்பா வச்சு தான் இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறேன். வாங்க எப்படின்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அரிசி அரை கிலோ, சிறுபருப்பு நூற்றம்பது கிராம், கடலைப்பருப்பு ஒரு மூணுலேருந்து நாலு தேக்கரண்டி எடுத்திருக்கேன். இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் கழுவி ஊற வச்சுருக்கேன். அரிசியும் சிறுபருப்பும் ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு மட்டும் ஒரு மூணு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ஒரு எட்நூறு கிராம் எடுத்திருக்கிறேன். கூட குறைய தேவைப்படும், இனிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை சேர்த்துக்கலாம். காய்ச்சி எடுத்து வச்ச பால் அரை லிட்டர், தண்ணி சேர்க்காதது. முந்திரி பருப்பும் திராட்சையும் நெய்யில் பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. வெளியில் விறகடுப்பில் நான் பொங்கல் வைக்க போகிறதுனால உள்ள கேஸ் அடுப்பில் இதை மட்டும் வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். கொஞ்சமாக சுக்கு பொடி, ஏலக்காய் பொடி, உப்பு ஒரு அரை தேக்கரண்டி, தேவையான அளவு தண்ணி. பால் பக்கத்தில் காலியாக சேறு, சேர்னா காப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். அதால் ஒன்றரை காப்படி அளவுக்கு எனக்கு வந்து அரிசி நான் அளந்து எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது சீரக சம்பா பச்சரிசி. சிறுபருப்பு ஒரு அரை சேர் அளவுக்கு நான் எடுத்திருக்கிறேன். ஒன்றரை சேர் அரிசிக்கு அரை சேர் சிறுபருப்பு எடுத்திருக்கிறேன். ஆக அரிசியும் பருப்பும் சேர்த்தா ரெண்டு சேர் கணக்கு வருது இல்லையா? இதுக்கு நான் இப்போ ஆறு சேர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். பொங்கல் வைக்கலாம் வாங்க. புகையில்லா விறகடுப்பு பற்ற வச்சிருக்கிறேன். பாத்திரத்தில் ஆறு சேர் தண்ணி சேர்த்து இப்போ அடுப்பில் வச்சாச்சு. எப்பொழுதும் சர்க்கரை பொங்கல் வைக்கும் பொழுது பாத்திரம் கொஞ்சம் பெருசாக தாராளமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அரிசி சேர்த்ததுக்கப்புறம் வெல்லமும் இதில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். எல்லாம் குழஞ்சி வரும்போது நிறைய இருக்கிற மாதிரி தோணும். ஒலை நல்லா கொதிச்சிடுச்சு.
இந்த ஒலை தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கிற நாலு தேக்கரண்டி கடலை பருப்பை சேர்த்துக்கிறேன். இதோடையே ஊற வச்சு வச்சுருக்கிற சிறு பருப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சிடலாம். முதல்ல நம்ம என்ன தான் வந்து குக்கர்லேயோ கேஸ் அடுப்புலையோ இந்த மாதிரி பொங்கல் செஞ்சாலும் விறகு அடுப்பில் செய்கிற அந்த சுவை மணம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் பால் மாறாமல் அழகாக இந்த மாதிரி அடுப்பு பற்ற வச்சுட்டு இதில் தான் நான் செய்வேன். இது பாருங்கள், கடலப்பருப்பு இப்போ நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக அரை லிட்டர் பால் நம்ம காய்ச்சி வச்சுருக்குறோம்ல, அதையும் இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ ஊற வச்சிருக்கிற சீரக சம்பா பச்சரிசியை இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை சேர் பச்சரிசிக்கு அரை சேர் சிறுபருப்பு எடுத்திருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? இதுக்கு கணக்கு பண்ணாக்கா ரெண்டுக்கு மூணு அப்படிங்கிற விகிதத்தில் ஆறு சேர் தண்ணி எடுத்திருக்கேன்னு சொன்னேன். இருந்தாலும் ஒரு பக்கம் இன்னொரு அடுப்பில் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சில நேரங்களில் நமக்கு தண்ணி பத்தலை, இறுக்கமாக இருக்குன்னா இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு அரை தேக்கரண்டி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா இப்போது கொதி வந்து தள தளன்னு கொதிக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் அரிசி வெந்து வந்ததுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். தீயை கொஞ்சமாக குறைச்சிடணும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. கை விடாமல் கிண்டணும். அரிசி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பித்தோடனே கை விடாமல் கிண்டணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நான் விறகு ஒன்றா எடுத்துட்டேன். அடுத்ததாக நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கிலோ வெல்லம் அளவுக்கு இதில் சேர்த்துருக்குறேன். வெல்லம் நல்லா கரையணும், நல்லா கிண்டி கொடுத்துக்கணும். அதே மாதிரி வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்கும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது இப்போ கொஞ்சம் தளர்வாக இருக்குல்ல, தண்ணியாக இருக்குல்ல, இதை வந்து கைவிடாமல் இதை மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நம்ம தீ அதிகமாக வச்சோம்னா ரொம்ப கொதித்து நம்ம மேலெல்லாம் தெறிக்கும். அப்படியே கொஞ்சம் மிதமான தீயில் இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி இறுகி வந்துடும். இப்போது பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காய் அப்புறம் சுக்கு இந்த தூள் வந்து அரை அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். ஒரு கிண்டு கிண்டிடலாம். அடுத்ததாக நெய் ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இன்னும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல நெய்யில், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும், பக்குவமாக, அதுதான் முக்கியம். எவ்வளோ அழகான நம்மளுடைய சர்க்கரை பொங்கல் ஏற்பாடாயிடுச்சு பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை அளவுக்கு, ரொம்ப கூட சேர்த்துறாதீங்க, அது ஒரு மாதிரி திகட்டும் அந்த வாசனை, அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கிண்டும் போது கொஞ்சம் தளர்வாக இருக்குது பாருங்கள். இது இறக்கி வச்சதும் நல்லா கெட்டியாகி வந்துடும். இதுக்கு மேலேயும் அடுப்பில் வச்சுருந்தா ரொம்ப கெட்டியாயிடும். அவ்வளோதான், அழகாக கோயில் சுவையில் சீரக சம்பாவை வச்சு சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா காணொளியை பகிர்ந்து கருத்துக்களை பதிவிடுங்கள். என்னுடைய அலைவரிசையை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.